வந்தே மாதரம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது. என்கிட்ட டெபாசிட் கட்டுறதுக்கு பணம் இல்லாதனால நான் பார்லிமெண்ட் தேர்தலில் நிற்கலை. சரி, இடைத்தேர்தல் வருது அங்கே நிற்போம்னு சொல்லி போய் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணேன், நாமினேஷன் ஃபைல் பண்ணேன். எல்லோரும் பதினாறு பக்கம் நாமினேஷன் ஃபைல் பண்ணாங்க, நான் மட்டும் ஆறு பக்கம் கொடுத்தேன். அதை வாங்கின எங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர், என்ன சார் வெயிட்டு கம்மியாக இருக்குன்னாரு. இல்லைங்க திறந்து பாருங்கள் நல்லா வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு. திறந்து பார்த்தாரு. பார்த்தா என்னங்க இது, வங்கி கணக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இருக்குன்றீங்க, நாலு லட்சம் கோடி கடன் இருக்குங்கிறீங்க, கொ கொடநாட்டில் எஸ்டேட் இருக்குது, எண்ணூறு ஏக்கர் எஸ்டேட் இருக்குன்றீங்க, கோபாலபுரத்தில் எட்டு வீடு இருக்குன்றீங்க. ஆமாம் சார் எல்லாம் இருக்குது, பாருங்கள் தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லி நான் மனுவை தள்ளுபடி சொல்லுங்கள், தள்ளுபடி பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு அப்புறம் பார்க்குறாரு, எந்த செய்தியும் வரல. இந்த செய்தி பயங்கரமான செய்தி எதுலையும் வரல. அப்புறம் அவர் கூப்பிட்டு ரைடு விட்டார் போல இருக்குது. எல்லா பத்திரிகையிலையும் என் செய்தி, இன்க்ளூடிங் டெய்லி தந்தி, சுயேட்சை வேட்பாளர் அப்படின்னு சொல்லி இந்த கட்சி சார்பில் ஏதோ போட்டு ஒரு கலாட்டா பண்ணி, அப்புறம் தந்தி டிவிலேருந்து என் வீட்டில் வந்து பேட்டி எடுத்து போனாங்க. ரெண்டு ரெண்டு நிமிஷம் நாற்பத்தி நாலு செகண்டு. எவ்வளோ தெரியுமா ஓட்டு எனக்கு? நூற்றி ஆறு ஓட்டு. நான் பிரச்சாரம் பண்ண போன இடத்துலலாம் ஓடி ஓடி வந்து என் கையை பிடிச்சாங்க, சார் கலக்கிட்டீங்க சார், கலக்கிட்டீங்க சார் அப்படின்னு. நூற்றி ஆறு ஓட்டு தான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடு பண்ண முடியும், கண்டிப்பாக பண்ண முடியும். ஜெயஹிந்த்.